மூட நம்பிக்கைகள் இன்றைக்கு ஆத்மீகத்தை வியாபாரமாக்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? எந்த இதுல வந்து சந்தேகமே கிடையாது. எல்லா உதாரணமும் அதைத்தான் சொல்லுகிறது இல்லையா? நீ எந்த சாமியார் போனாலும் பணம் கேட்கறான், இல்ல ஒரு பூஜை போறதுக்கு ஆகணும், எதனா ஒண்ணு பணம் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது ஆத்மீகத்துல. அது வேணா அதிகமா போனா அந்த தெரு ஓரத்துல இருக்க பிள்ளையாருக்கு நமஸ்காரம் போகலாம், வேணா கொஞ்சம் கிட்ட நின்று கொண்டு போகலாம், 10 பைசா கொடுத்தாலும் வாங்கிட்டு வர்றாரு. அது மாதிரி என்ன அநியாயம் பாரு. நீ வந்து மாடி வீட்டுல இருக்கிற, நீ வணங்குற கடவுளை பிளாட்ஃபார்ம்ல வச்சிருக்க தெருக்குள்ள, அங்க வந்து நீ வணங்குற. எங்க மாடியில இருந்து இறங்கி வந்து குளிச்சு கிழிச்சு பாத்ரூம்ல ஷவர் பாத்ரூம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்து தூசும் தும்புமா கிடக்கிற தெருப்பிள்ளையார வணங்கி பிள்ளையாரே என்னை காப்பாத்துங்கிற என்னடா நியாயம்? அவரை எல்லாம் அங்க வச்சு நீ எல்லாம் அங்க இருக்கணும், அப்பதானே உன்னை காப்பாத்துவாரு. அவர் கேட்பாரு, டேய் நீ மாடியில இருந்துகிட்டு இறங்கி வந்துட்டு நான் தூசும் தும்புலே அணைஞ்சிட்டு இருக்கேன்டா, என்ன நீ காப்பாத்து அப்படின்னு அவர் சொல்லுவார் இல்லையா? உண்மையை பாருங்க, சிந்தித்து பாருங்க. அந்த சித்தரை கேட்டு என்ன எட்டுகிறார்? சரி, அதான் போட்டு சுத்தி பார்த்து போதும், நேரம் ஆயிட்டா? சரி, சுருக்கமா சொல்லணும் போட்டு. ஆத்மீகம் வியாபாரமானால் தர்மம் மறைந்து விடும். ஆத்மீகம் வியாபாரம் ஆயிட்டா தர்மமே இருக்காது. கொடுக்குறவங்க தான், காசு இருக்கிறவங்க தான்ற மாதிரி ஆயிடும். அதுல தர்மம்ன்றது பேச்சே கிடையாது. தர்மம் மறைந்தால் உண்மையான பக்தர்களும் மறைந்து விடுவார்கள். தர்மம் மறைஞ்சு போச்சுன்னா உண்மையான பக்தர்கள் எங்க இருப்பாங்க? எல்லாம் காசு கொடுத்து பண்றவங்க தான் இருப்பாங்க இல்லையா? அதனால உண்மையான பக்தர்கள் இருக்க மாட்டாங்க. உண்மையான பக்தர்கள் மறைந்து போனால் தீவிரவாதம் வளரும் சொல்லியிருக்காங்க. உண்மையான பக்தர்கள் மறைந்து போனால் தீவிரவாதம் வளரும். இன்றைக்கெல்லாம் தீவிரவாதம் தான். மதத்தின் பேரால, ஜாதியின் பேரால, மொழியின் பேரால, ஏதோ ஒரு பேரால ஒரு தீவிரவாதம் இன்னைக்கு இருக்கு. சரி, எல்லாம் விவரமா சொல்ல விரும்பல, இந்த நேரம் ஆகி போச்சு, சுருக்கமா சொல்லிருக்கிறேன். இதெல்லாம் வரிசையா வருது. அந்த சித்தர்கள் சொன்ன ரெண்டு வார்த்தையில இருந்து நம்ம தோண்டி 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 கொண்டு வரோம். அதாவது உண்மையான பக்தர்கள் மறைந்து போனால் தீவிரவாதம் வளரும். தீவிரவாதம் வளர்ந்தால் நன்னெறிகள் அழியும். தீவிரவாதத்துக்கு நெறியெல்லாம் கிடையாது. தீவிரவாதிகள் அங்க இங்க போடுறாங்க, பாம்பு போடுறாங்க, செய்யறாங்க. மதத்தின் பேரால தான் செய்யறாங்க, ஆத்மீகத்தின் பேரால தான் செய்யறாங்க. அவங்க வந்து ஏழை குழந்தைகளோ தாய்மார்கள் என்றோ வயதானவர்கள் என்றோ சம்பந்தம் இல்லாதவர்கள் பார்க்கறது கிடையாது. பாம்பை போட்டு இதை பண்ணிடுறாங்க இல்லையா? இது வந்து இப்போ ஒரு மதத்துல இருந்தா மற்ற மதங்களுக்கு பரவும், அது கொஞ்சம் கொஞ்சமா பரவும், பரவிட்டு தான் இருக்கு. அது குறைபாடுகள் வராது. ஏன்னா கலி சக்தி.